Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து உள்ளான அந்த பகல்காம் அந்த சம்பவம் வந்து இன்னும் யாராலையும் வந்து மறக்க முடியாது. கிட்டத்தட்ட 26 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க. அப்பாவி அதாவது வந்து பயணிகள்ங்கிறத விட சுற்றுலாவுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து கிட்டத்தட்ட 26 பேர் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு வந்து பதிலடி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து ரஜினி சார் வந்து ட்வீட் பண்ணி அது வந்து வேறு லெவலில் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. த ஃபைட்டர்ஸ் ஃபைட் பிகின்ஸ், ஓகேங்களா? No stopping until the mission is accomplished, ஓகேங்களா? அதாவது வந்து இலக்கு முடியும் வரை போராடுவோம், அது மட்டும் இல்லாமல் இலக்கை அடையும் வரை நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே சொல்லியிருக்காரு. நோ ஸ்டாப்பிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நிறுத்த வேண்டாங்கிறாரு. இலக்கை அடையும் வரை நிறுத்தவே கூடாது. கிட்டத்தட்ட 9 இடங்களில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கோம். இந்திய இராணுவம் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு பாகிஸ்தானில், ஓகேங்களா? ஏன்னா அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பயணிகள் வந்து கொன்னுட்டாங்க அவங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் அப்படிங்கிற இடத்துல வந்து காஷ்மீரில் கொன்னுட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஜெயிலர் 2 ஷூட்டிங் செகண்ட் ஷூட்டில் முடிச்சுட்டு வரும்போது விமான நிலையத்தில் வந்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி வந்து எவ்வளோ சீக்கிரம் பதிலடி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பதிலடி கொடுக்கணும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி போராளியின் போராட்டம் தொடங்கியது, நோக்கம் நிறைவேறும் வரை தாக்குதல் நிற்காது, உங்களுடன் ஒட்டுமொத்த தேசமும் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உங்களுடன்னா PM Modi, ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டர் மோடியை தான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷாவையும் சேர்த்து சொல்கிறார். கீழே வந்து ஹேஷ்டேக் 2 பேத்துக்குமே கொடுத்துருக்காரு. அதுக்கு கீழே வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்க. ஏன்னா வந்து இப்போ தாக்குதல் நடத்தியிருக்கிற அந்த பேர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய இராணுவமே வந்து நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, jaihind அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ரஜினி சார் வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக வேறு லெவல் ட்வீட் இது, ஓகேங்களா? இன்னும் கண்டிப்பாக வந்து நிறுத்தவே கூடாது. அவங்க முழுசாக வந்து எல்லாரையுமே வந்து தகர்த்து எறியணும் பாகிஸ்தானில், ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.